அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரையில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் முருகக் கடவுள் மேலே ஆழ்ந்த நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த வழிபாடை தாராளமாக எந்தவித தயக்கமும் இல்லாமல் செய்யலாம். ரொம்ப எளிய வழிபாடு. இந்த வழிபாடு நமக்கு முழு பலனையும் தரக்கூடியது. இந்த வழிபாடை என்னென்ன பிரச்சனைகளுக்காக செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கடன். கடன் சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீருவதற்கு இந்த வழிபாடை செய்யலாம். கடனில் நான் ரொம்ப பெரிய அமௌண்ட்டில் வந்து நான் சிக்கியிருக்கிறேன், அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுனே தெரியல, அதை நினச்சி நான் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த கடன் பிரச்சனை தீருவதற்கு இதை செய்யலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஏன் வந்து பதிவில் வந்து நெகட்டிவாக பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நெகட்டிவாக வாழ்க்கை வாழறாங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையை பாசிட்டிவாக மாற்றுறதுக்காக தான் அவங்களுடைய ரியலாக வாழ்க்கையில் என்ன துன்பங்களை சந்திக்கிறாங்களோ அதை நான் வந்து அதை அப்படியே பிரதிபலிக்கிறேன். ஸோ அவங்களுக்கு வந்து ஆமாம் நம்ம இந்த நிலைமையில தான் இருக்கிறோம், நம்ம இதை அவசியம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருவதற்காக தான் சில விஷயங்களை நான் நெகட்டிவாக பேசுகிறேன். ஏன்னா கடனில் மாட்டி எவ்வளவு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை கீழே கீழே போகும் அப்படிங்கிறத நான் கண்கூடாக பார்த்துருக்கிறேன். அதனால் அதை மாதிரியான கஷ்டங்கள் யாரும் படக்கூடாது, இந்த மாதிரியான எளிய முறைகளை செய்யுங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் பணம் சம்பந்தமாக, கடன் தீருவதற்கு, நோய் தீருவதற்கு இதுக்கெல்லாம் நான் அடிக்கடி பதிவு போட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதுக்கப்புறம் நோய், தீராத நோயினால் கஷ்டப்படுறவங்க நிச்சயமாக இதை செஞ்சு அந்த நோயிலிருந்து வெளியில் வரலாம். எனக்கு இப்போ இருக்கிற தெளிவு வந்து நான் எட்டாவது படிக்கும்போது எனக்கு இல்லைங்க. என்னுடைய தந்தையை நான் வந்து எட்டாவது படிக்கும்போது நான் இழந்துட்டேன். இதை மாதிரிலாம் செய்யணும், நாராயணிய மந்திரம் படிக்கணும், இந்த வெற்றிலை தீபம் போடணும் அப்படின்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தது. இல்லை வேல்மாறல் படிக்கணும், எல்லா நோயும் கேன்சரு, வெண்குஷ்டம், இந்த குஷ்ட ரோகம் இருக்குது இல்லையா, லெப்ரசி, இந்த மாதிரியான நோய்களை கூட இந்த வேல்மாறல் படிக்கிறதன் மூலமாக சரி செய்யலாம் அப்படிங்கிறது இப்போ எனக்கு இருக்குது, எல்லாமே தெரியுது. ஆனால் அந்த வயசில் எனக்கு எதுவுமே தெரியல. இன்றைக்கி வந்து எங்கள் அப்பா என் கூட இல்லை, அந்த வருத்தம் தினம்தோறுமே எனக்கு இருக்கும். ஸோ அந்த நோயினால் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டால் எவ்வளவு அந்த குடும்பம் வந்து குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது நான் கூட இருந்து பார்த்ததால தான் நான் வந்து ரொம்ப அதை அனுபவிச்சவங்களோட வேதனை தெரியுங்கிறதால தான் நான் திரும்ப திரும்ப கடன், நோய், வழக்கு, எதிரி தொல்லை இது எல்லாமே நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். இதுக்கு நான் வந்து தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலை, அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம், இது மட்டும்தாங்க உங்களுக்கு வேணும்.
இதை வந்து நீங்கள் செவ்வாய் ஹோரையில் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வந்து நீங்கள் காலையில் மாலை நேரத்தில் செய்ய முடியாது, இரவு நேரம் உங்களுக்கு இருக்குது. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையிலேருந்து நீங்கள் காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டுலேருந்து ஒன்பது அந்த செவ்வாய் ஹோரை நேரங்களை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதை செய்யும் பொழுது நீங்கள் அசைவம்லாம் சாப்பிட்ருக்கக்கூடாது. அதை மாதிரி தீட்டு காலங்களிலும் இதை செய்யாதீங்க, அதை வந்து பார்த்துக்கோங்க. இறப்பு தீட்டு அப்படிங்கிறது ரொம்ப நெருங்கிய உறவினர்களாக இருந்தாங்கன்னா நிச்சயம் தொண்ணூறு நாட்கள் நம்ம அதை செய்ய இந்த இந்த பூஜையெல்லாம் செய்யக்கூடாது. இல்லை தூரத்து சொந்தம் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பதினாறு நாள் காரியம் இல்லையா, அது வரைக்கும் நீங்கள் இதை இதை மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் செய்யாமல் இருக்கணும். சரிங்களா? ஸோ இதை நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலையை எடுத்துக்கோங்க, காம்பு பகுதியை எடுத்துருங்க. இப்போது இந்த வெற்றிலையில் நம்ம என்ன எழுத போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சக்தி வாய்ந்த சின்னம் எழுத போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெற்றிலையில் நம்ம முருகனுடைய சக்தி வாய்ந்த ஷட்கோண கோலத்தை நம்ம போட போகிறோம். ஷட்கோண கோலம் போட்டு ஓம் போட்டு சரவண பவ அப்படிங்கிறத எழுதிட்டு, இப்போது நம்ம இந்த வெற்றிலையில் ஷடாக்ஷர கோலம் ஷட்கோணம் அப்படிங்கிறத நான் வரைஞ்சிருக்கிறேன். நான் வந்து மார்க்கரில் வரைஞ்சிருக்கிறேன், ஏன்னா அப்போ தான் நல்லா கொஞ்சம் தெரியும் அப்படிங்கிறதால நான் மார்க்கரில் வரைஞ்சிருக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்கெட்சு மார்க்கர் எதில் வேணாலும் வரையலாம். உங்களுக்கு நான் வீடியோவில் நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் மார்க்கரில் ரெண்டு மூணு தடவை மேலே மேலே வரைஞ்சிருக்கிறேன். நீங்கள் வந்து ப்ளூ ரெட்டு அதை மாதிரியான மார் மார்க்கரோ இல்லை ஸ்கெட்ச்லேயோ நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. கீழே வந்து உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத பாசிட்டிவாக நேர்மறையாக, இப்போ கடன் அதிகமாக இருக்குதுன்னா பணம், நோய் அதிகமாக இருக்குதுன்னா ஆரோக்கியம், வேலை இல்லைன்னா நல்ல வேலை, கவர்மெண்ட் வேலைன்னா அரசாங்க வேலை, உறவில் சிக்கல் இருக்குதுன்னா ஒற்றுமை, வெளிநாட்டு வேலை வேணும்னா வெளிநாட்டு வேலை, திருமணம், குழந்தை வரம் அப்படின்னு நீங்கள் உங்கள் பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி வெற்றி, வழக்கில் வெற்றி, தொழிலில் நல்ல லாபம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கலாம். வருமானம் அதிகமாகணும், இல்லை வருமானம் உயரணும், எல்லாத்துக்குமே பணம்னு நீங்கள் எழுதுனீங்கனாலே போதும். ஸோ இதை மாதிரி எழுதிடுங்க. எழுதிட்டு இதற்கு மேலே நீங்கள் ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் வைங்க. செவ்வாய் ஹோரையில் இன்னைக்கோ இல்லை அடுத்த வாரம் செவ்வாய் ஹோரையிலையோ இதை நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு இதற்கு மேலே நீங்கள் விபூதி இவ்வளோ வச்சிங்கனாலே போதுமானது. ஏன்னா இந்த திருநீரில் அவ்வளோ சக்திகள் இருக்குது. இதை வச்சுட்டு இதை வந்து நீங்கள் மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு முருகர் சிலை அல்லது படம் இருந்ததுன்னா அதுக்கு அருகில் வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ ஏற்றுவீங்கல்ல, நீங்கள் அந்த இடத்துல கூட இதை நீங்கள் வச்சிடலாம். அப்படியே ஜஸ்ட்டு தரையில் வைக்காதீங்க.
மேடை மாதிரி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லை ஏதாவது தட்டில் வச்சு, எவர் சில்வர் வேண்டாம், பித்தளையோ அல்லது செப்பு தட்டோ ஏதாவது இருக்குது, இல்லை வெள்ளி தட்டு சின்ன தட்டு இருக்குதுன்னா கூட நீங்கள் வைங்க. இல்லை காமாட்சி அம்மன் விளக்கு எரியும் இல்லை, அந்த தட்டுலேயே இப்படி வச்சிடுங்க. இந்த இதை வந்து ரெடி பண்ணதும் உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுட்டு என்ன வேண்டுதலோ அது வந்து நிச்சயமாக நிறைவேறணும் அப்படிங்கிறத முருகனுடைய நாமம் இல்லை முருகனுடைய பாடல் இல்லை உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் வச்சிடலாம். இப்போ செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு செய்கிறீங்கன்னா புதன் வியாழன் மூணாவது நாள் வந்து இந்த வெற்றிலையை எடுத்து நீங்கள் அப்புறப்படுத்திடலாம். இதில் வச்சிருக்கக்கூடிய விபூதி ரொம்ப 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 முக்கியமானது. இந்த விபூதியை அப்படியே பத்திரமா ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ மடித்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா கவரில் மடித்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு போய் முருகர் கோவில் உண்டியலில் நீங்கள் செலுத்திடலாம். முருகர் கோவில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை, நான் என்ன செய்யறதுன்னா நீங்கள் சேர்த்து வச்சிருந்து எப்போ நீங்கள் முருகன் கோவிலுக்கு உங்களால் போக முடியுதோ அந்த சமயத்தில் போய் நீங்கள் முருகன் கோவிலில் இந்த காசுகளெல்லாம் சேர்த்து சேர்த்துடுங்க. இப்போ வந்து இந்த வாரம் செய்யறீங்க, பலன் வந்து அவ்வளோவா எனக்கு இல்லைன்னா அடுத்த வாரம் திரும்ப இதை செய்யலாம். ஒரு முறை தான் செய்யணும்லாம் அவசியம் கிடையாது. வார வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நாளடைவில் உங்களுடைய நம்பிக்கை எவ்வளோ வேலை செய்யுதோ, முருகன் மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த பக்தி எப்படி இருக்குதோ, உங்களுடைய மன உறுதி எப்படி இருக்குதோ, அதற்கு தகுந்தவாறு நீங்கள் எவ்வளோ உழைப்பை போடுறீங்களோ அதற்கு தகுந்தவாறு நிச்சயமாக உங்களுக்கு பலன் என்பது வந்தே தீரும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்க. உங்களுடைய முருகன் மேலே இருக்கக்கூடிய பக்தி தான் இதற்கு மூலதனம். சரிங்களா? ஒரு வெற்றிலை, ஒரு ரூபாய் நாணயம், இது மட்டும்தான் உங்களுக்கு வேணும். இந்த திருநீரை நீங்கள் தினம்தோறுமே வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு தேவையான திருநீரை நீங்கள் இதில் எடுத்து வைங்க. மூன்று நாட்கள் அதில் இருக்கும்போது சக்தி ஏறும் அதற்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் யாரெல்லாம் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.